குன்னூர் தந்தி மாரியம்மன் கோவில் தேர் திருவிழாவினையொட்டி முன்னூற்றி ஐம்பது கிலோவில் ஐந்து வகையான உணவு தயாரித்து அன்னதானம் வழங்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் தந்தி மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா கடந்த ஒரு வார காலமாக பல்வேறு சமுதாய மக்கள் சார்பில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் முக்கிய தேர் திருவிழா நடைபெற்ற நிலையில் ஆயிரம் கணக்கான பக்தர்கள் பூஜைகள் கொடுத்து அம்மனை வழிபட்டனர். இதில் குமரன் நகர் பகுதியில் தேர் வரும்பொழுது பாபு மகேஸ்வரி உட்பட குமரன் நகர் மக்கள் ஒன்றிணைந்து பதிமூன்றாவது ஆண்டு அன்னதான நிகழ்ச்சியை நடத்தினர். இதில் முன்னூற்றி ஐம்பது கிலோ அரிசி கொண்டு ஐந்து வகையான உணவு வகைகள் தயாரித்து பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக நீலகிரி மக்கள் நற்பணி மையம் தலைவர் வினோத்குமார், திகில் அறக்கட்டளை கோவர்த்தனன், திமுக மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் பிரபாவதி மோகன், மாணவரணி பிரதீப், வக்கீல் ராமச்சந்திரன், பேரட்டி தலைவர் ஜெகதீசன், துணைத் தலைவர் சுகுணா, கவுன்சிலர் சாந்தி, கிராமத்தை சேர்ந்த முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.